வணக்கம் நண்பர்களே, ஈகிள்ஸ் அகாடமி தானிப்பாடி, திருவண்ணாமலை மாவட்டம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB 2023க்கான notification, PC, jail warder, Tamil Nadu Special Police and Armed Reserve Police இதற்கான ரிசல்ட்டு விட்டுருக்காங்க. இதோடைய கட் ஆஃப் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கட் ஆஃப் உள்ள போகலாம். இப்போ இந்த கட் ஆஃப் பார்க்கறதுனால நமக்கு என்ன யூசேஜ்னா, அடுத்த வர நோட்டிஃபிகேஷனில் நமக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும், கண்டிப்பாக அதை ஈஸியாக நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். நீங்களும் ஒரு நம்பிக்கையாக படிக்கலாம். இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000, 3200 அந்த ரேஞ்சில் இருக்கும்போது, அடுத்த முறை என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7000, அதாவது 6500 ப்ளஸ்லேருந்து சொல்லியிருக்காரு சிஎம். ஸோ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அரௌண்டு 7000 நம்ம வச்சுக்கிட்டா கூட நம்ம கட் ஆஃப் எவ்வளோ இருக்குது நம்ம ஈஸியாக ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். நான் சொல்கிறேன் வாங்க. ஜென்ரல் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 89, அதாவது டோட்டல் மார்க்கு சொல்கிறேன், ஃபிசிக்கலும் ரிட்டன் டெஸ்ட்டோடைய சேர்த்து சொல்கிறேன். அப்போ நமக்கு அடுத்த முறை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 65. இந்த முறை வந்து 65 மார்க் எடுத்திருந்தால் அந்த அளவுக்கு அந்த ரேஷியோ வந்திருக்கும். இப்போ நம்ம அது ஜென்ரல் டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா 62 எடுத்தால் போதுமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பிசியில் பார்த்தீங்கன்னா 87 டோட்டல் மார்க்கு. இப்போ நம்ம அடுத்த முறை அந்த ரிட்டனில் 60 எடுத்தாவே நமக்கு போதுமானதாக இருக்கும். அதுக்கடுத்து பிசிஎம் 80 கட் ஆஃப். இது ஃபிசிக்கலில் 24 கழிச்சா 56 வருது. அடுத்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு மினிமம் 53 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். எம்பிசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்கள், கட் ஆஃப் 88. ஆனால் 88, அதில் ஃபிசிக்கலில் 24 கழிச்சிட்டா 64. ஸோ அடுத்த முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் 60 எடுத்தால் போதுமானதாக இருக்கும். இது நான் சொன்னது ஃபயர்மேனுக்கு சொல்லியிருக்கேன். இதே போல் ஒவ்வொன்றும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தா நமக்கு ஈஸியாக நம்ம கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு ப்ரிடிக்ஷன் பண்ணிடலாம். அடுத்தது டிஎஸ்பி பார்க்கலாம். தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் ஜென்ரல் டர்னுக்கு 86.50, பிசிக்கு 84, பிசிஎம் 75, எம்பிசி 85, எஸ்சி 84, எஸ்சிஏ 81, எஸ்டி 83. இது எல்லாமே நீங்கள் பாருங்கள். நான் PSTM, நான் PSTM and ex serviceman எல்லாத்தையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா மினிமம் ஒரு 3 மார்க் 4 மார்க் நீங்கள் இது தாராளமாகவே குறைச்சிக்கலாம். இது குறைச்சிக்கிட்டா கண்டிப்பாக கட் ஆஃப் குறையும். அப்போ நீங்கள் இப்போ படித்ததை விட இன்னும் நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். உறுதியாக நீங்கள் நம்பலாம். நம்ம 2025இல் நிச்சயமாக போலீஸ் ட்ரைனிங் போய்டுவோம், ஜெயில் வார்டன் ஆகிடுவோம், ஃபயர்மேன் ஆகிடுவோன்ற நம்பிக்கையோட படிக்கிறவங்க, கனவோட படிக்கிறவங்க நீங்கள் நிச்சயமாக படிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஜாப்பை பிடிக்கலாம் நண்பர்களே. ஆனால் நான் சொல்கிற இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை வச்சு நீங்கள் ஏனோ தானோ கம்மியாக வரும்னு நினச்சி நீங்கள் படிக்காமல் அசட்டியாக இருந்துடக்கூடாது. இது எல்லாம் உங்களுடைய நம்பிக்கையை விட்டுறதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். முழுக்க முழுக்க இது என்னுடைய ப்ரிடிக்ஷன். தயவுசெய்து நீங்கள் நல்லா படிக்கணும் நண்பர்களே. இதை நான் சொன்னது எல்லாமே உங்களுடைய மோட்டிவேஷனுக்காக சொன்னது தான். உண்மையும் அதுதான். தான் எப்போவுமே இப்போ டிமாண்டுக்கு அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து பணத்தோட வேல்யூ வந்து குறைச்சலாக இருக்கும்.
ஆமாம் நண்பர்களே, இப்போ ஒரு பொருள் நமக்கு தேவை என்றால் அதுக்கான காசை நம்ம அதிக எவ்வளோ காசு வேணாலும் கொடுத்து வாங்குவோம். அந்த மாதிரி தான் நமக்கு இப்போ அதிகமான வேக்கன்சி வரும்போது கட் ஆஃப் நிறையவே குறையும், நிறைய மாற்றங்கள் இருக்குது நண்பர்களே. நீங்கள் தொடர்ந்து படிங்க, நிச்சயமாக நம்ம அடுத்து வர நோட்டிஃபிகேஷனில் வேலையை வாங்குவோம். நிச்சயமாக அக்டோபரில் அது நோட்டிஃபிகேஷன் ஆகும்னு எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.